நண்பர்களுக்கு வணக்கம். TRBயிலேருந்து ஒரு ப்ரெஸ் நியூஸ் வந்திருக்கு. அதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அதோட ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இது பார்த்தீங்கன்னா துணை பேராசிரியர் நியமனத்துக்கு உண்டான முக்கியமான செய்தி, சரிங்களா? கண்டிப்பாக அவங்களுக்கு போட்டித் தேர்வு தான் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அந்த முக்கியமான நியூஸ் இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்றதை பார்க்கலாம், சரிங்களா? அரசாணை எண் 248 உயர்கல்வி F2 துறை நாள் 8/11/2022 படி அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் மற்றும் கல்வியியல் கல்லூரிகளில் உள்ள உதவி பேராசிரியர்கள் 2331 காலி பணியிடங்களை நிரப்ப ஆசிரியர் தேர்வாலயம் தேர்வாரியம் மூலம் ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட அறிவிக்கை எண், அதை ஷார்ட்டாக சொல்லிடுறேன். என்ன நியூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2331 காலி பணியிடங்களுக்கு ஏற்கனவே அறிவிப்பு வெளியே வந்தது. அந்த அறிவிப்பை வந்து ரத்து செய்துவிட்டு புதிய அறிவிப்பு, அதாவது 4000 பணியிடங்களுக்கான போட்டித் தேர்வுக்கு உண்டான அறிவிப்பு வெளியிடப்பட போகிறதா செய்தி இருக்குது, சரிங்களா? இதுதான் முக்கியமான செய்தி இதில் இருக்குது. பழைய அரசாணையை அதை வந்து 2331 பணியிடங்களுக்கான அறிவிப்பை வந்து ரத்து செய்கிறாங்க அப்படிங்கிற முக்கியமான தகவல் தான், சரிங்களா? ஆக 4000 பணியிடங்களுக்கான போட்டித் தேர்வு நடப்பது உறுதி என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதான் விஷயம், சரிங்களா? நன்றி.